வணக்கம், நான் முகமது ஜமால் பேசுகிறேன். இப்போ வந்துட்டு எதை பற்றி பேச போகிறேன்னா, நம்மளுடைய புத்திசாலித்தனமான மத்திய அரசு, தமிழக அரசு மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கலைன்னு சொல்லிட்டு அதுக்கு தர வேண்டிய நிதியை தரமாட்டேன்னு முரண்டு பிடிக்கிற முட்டாள்தனமான மோடி அரசு இதே அளவுகளை வட மாநிலங்களுக்கும் பின்பற்றுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் இந்திரா காந்தி பிரதமராக இருக்கும்போது குடும்ப கட்டுப்பாட்டை அமல்படுத்தணும்னு சொல்லிட்டு எல்லா மாநிலங்களுக்கும் சொன்னாங்க. அதை சொல்லி கிட்டத்தட்ட எத்தனை வருஷமாக போகுது? ஐம்பது வருஷமாக. ஐம்பது வருஷமாக பின்பற்றாத அந்த மாநிலங்களுக்கு நம்ம மோடி அரசு என்ன பண்ணுது? நம்ம கிட்ட இருந்து வரி பிடுங்கி அவங்களுக்கு அநியாயத்துக்கு கொடுக்குது. ஒரு ரூபா கொடுத்தா நாலு ரூபா, மூணு ரூபா, ரெண்டு ரூபான்னு சொல்லி கேட்டால் ஜனத்தொகை ஜாஸ்தி, ஜனத்தொகை ஜாஸ்தின்னு சொல்கிறாங்க. இப்போ உங்களுடைய அரசு, மத்திய அரசு, ஒருதலை பட்சம் இல்லாத அரசு, நியாயமான அரசாக இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும்? மத்திய அரசு கொள்கையை பின்பற்றாததுனால இந்தியாவுடைய பொருளாதாரம் சீர்குலைவும், வளரும் வளர்ந்த நாடுகள் பட்டியலில் இருக்க வேண்டிய இந்தியா வளரும் நாடு பட்டியலில் இருக்க காரணமாக இருக்கக்கூடிய ஏழை ஏழை பிச்சைக்கார மாநிலமாகிய வட மாநிலங்களுக்கு நீங்கள் நிதியை தடுத்து நிறுத்திருக்கணும். என்ன சொல்லியிருக்கணும்? மத்திய அரசு திட்டத்தை நீங்கள் சரியாக அமல்படுத்தலை, உங்களால் இந்தியாவுடைய பொருளாதார செலவு ஜாஸ்தி ஆகுது, அதனால் நீங்கள் அந்த குடும்ப கட்டுப்பாட்டு திட்டத்தை நீங்கள் பின்பற்றாத வரை உங்களுக்கு நிதி வழங்கப்பட மாட்டாது என்று திடமாகவும் உறுதியாகவும் ஐம்பத்தி ஆறு மார்பு இணைச்சிருக்குன்னு சொல்கிறீங்க இல்லையா, அதை நீங்கள் பின்பற்றி இருந்தால் நம்ம நாடு இந்த அளவுக்கு மோசமான நிதி நெருக்கடியை சந்திக்காது, வளர்ந்த வல்லரசு நாடாக ஆயிருக்கும். ஆனால் அது செய்யாமல் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அவங்களுக்கு பாராட்டுற விதமாக, வேணா அங்கே தான் உங்களுக்கு ஓட் பெல்ட் இருக்குது, நானூறு சில்லறை இருக்க பாராளுமன்றத்தை எட்நூறு சில்லறையாக்குறீங்க. இங்கே ஜனத்தொகை குறைஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு இங்கே பாராளுமன்றத்தை குறைக்கிறீங்க. ஏன்? நீங்கள் சொன்னதை ஃபாலோ பண்ணோம் இல்லையா, அதுக்கு நீங்கள் எங்களுக்கு கொடுக்குற தண்டனை. அப்போ உங்களோட திட்டத்தை நாங்கள் ஃபாலோ பண்ணலன்னா எங்களுக்கு அதிகமான நிதி கிடைக்குன்ற ஒரு தவறான முன்னுதாரணத்தை கொண்டு பண்ணது யார்? மத்திய அரசு. இப்போ நாங்கள் பின்பற்ற மாட்டோம்னு சொன்ன உடனே எங்களுக்கு தண்டனை கொடுக்குறீங்களே, அப்போ ஐம்பது வருஷமாக பின்பற்றாத யூபி, மத்திய பிரதேசம், பீகார் இந்த மாநிலத்துக்கு என்ன தண்டனை கொடுக்க போகிறீங்க? ஏன்னா அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க, அங்கே இருக்கவங்களுக்கு படிப்பு அறிவு கிடையாது, அவங்களுக்கு ஒரு மாநில மொழியே படிக்க தெரியாது. இதில் இங்கே இருக்க அறிவாளிங்களாம் சொல்கிறாங்க, அவங்க தமிழில் இங்கே ரெண்டாவது கிளாஸ் படிக்க தெரில, அது தெரில, இங்கே எல்லாருமே படிக்க தெரிஞ்சவங்க தான்.
நம்ம பண்ண முடியாது, நம்ம பண்ண முடியாது சொல்லுங்க.
அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணுறீங்கன்றதுன்னா கேவலமான ஆளை பண்ணுறீங்க. உங்களுக்கு ஓட்டு பாலிடிக்ஸ்க்காகவும் ஜாதி வெறி தூண்டுறதுக்காண்டியும் என்னென்ன பண்ண முடியும் பண்ணுறீங்க. நீங்கள் நியாயமான அரசாக இருந்தால் மத்திய அரசுடைய திட்டத்தை பின்பற்றாத ஊபி, மத்திய பீகார் போன்ற மாநிலங்களுக்கு சுத்தமாக ஃபண்டே பண்ணாதீங்க. ஒரு ரூபாய் வரி கொடுத்தா நாலு ரூபா கொடுக்குறீங்க. நாங்கள் ஒரு ரூபாய் கொடுத்து எங்களுக்கு இருபது பைசா தரீங்களே, நாங்கள் அவ்வளோ திட்டத்தை வளர்ச்சி பண்ணுறோம் உங்களுக்கு. உங்களுடைய அளவுகோல் உங்கள் தண்டனை முதல்ல நீங்கள் ஆரம்பிக்கிற இடம் பீகார், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம். அங்கே நீங்கள் ஆரம்பிச்சுட்டு அப்படியே வாங்க, ஐம்பது வருஷம் கழிச்சு வாங்க. தமிழ்நாடு மும்மொழி கொள்கை பின்பற்றலாம் பணம் தர மாட்டோம் பார்த்தீங்களா, முன்னுதாரணம் பல முத்தம் பல மாநிலங்கள் பண்ணலைன்னு சொல்லிட்டு கொண்டு வந்துட்டு கொடுங்க, அப்போ ஒத்துக்கிறோம். அப்போ உங்களுக்கு வீரம் எல்லாம் இருக்குன்றதை நாங்கள் ஒத்துக்கிறோம். இனிமேல்ட்டு எந்த திட்டத்தாக இருந்தாலும் கரெக்டாக பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தண்டனையும் ஃபாலோ பண்ணவங்களுக்கு அப்ரிசியேஷன் கொடுக்காதீங்க.